ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் masala pori தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லீவில் குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க, டக்குன்னு ஈஸியாக செஞ்சு கொடுக்கறதுக்கு இது போல் masala pori செஞ்சு கொடுங்க. இது எப்படி செய்யணும்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆல்ரெடி வீட்டில் வந்து காரப்பொரி இருந்துச்சுங்க. மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு பூண்டு போட்டு நம்ம வறுத்து எடுத்துருப்போம்ல, அந்த மாதிரி பொரி இருந்துச்சு, அதில் செஞ்சேங்க. உங்கள் வீட்டில் வந்து வெறும் பொரி இருந்துச்சுன்னா அதில் வந்து மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதிலே வந்து நான் வந்து நடக்கடலை சேர்த்துக்கிறேங்க. இது மசாலா கடலை. உங்கள்கிட்ட வந்து வறுத்த வேர்க்கடலை இருந்துச்சுன்னா அதை கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து ஒரு 2-3 முறுக்கை வந்து நல்லா உடச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே நல்லா ஒரு 2 கேரட்டை வந்து நல்லா துருவிட்டு அதை அப்படியே சேர்த்துக்கிறேங்க. இதிலே வந்து 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு அளவுக்கு மாங்காவை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கிறேங்க. மாங்காவை சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதிலே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதிலே ஒரு தக்காளி பழத்தை நல்லா பிழிஞ்சு விட்டு சேர்த்துக்கோங்க. இந்த சாரெல்லாம் நல்லா இறங்குற மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டு சேர்த்துக்கோங்க. இதிலே வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கடலை அந்த முறுக்கு எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். அதளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதிலே வந்து மிச்சர் இருக்குங்க, அதை அப்படியே சேர்த்துக்கிறேங்க. கடைசியாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக உப்பு மட்டும் தூவிட்டு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு புளிப்பு சுவை பிடிக்கும்னா நீங்கள் லெமன் ஜூஸ் கூட புழிஞ்சு விட்டுக்கலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, masala pori ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து குழந்தைங்க வீட்டில் இருக்க டயத்தில் நீங்கள் இது போல் ஹெல்த்தியான ரெசிபிஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது போல் நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.